நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Armstrong TV.
காண்கிறோம். ஆனால் கீழே இருப்போரின் உணர்வுகளையும் உரிமைகளையும் பற்றி சிலையற்ற கள யதார்த்தத்தை கதைக்களமாக்கி அதில் பாடங்களும் படிப்பினைகளும் ஏராளம். விளிம்பு நிலை மக்களின் கவலை தோய்ந்த கதைகளை சொல்வதோடு நின்று போகாமல் அவர்களை வீரியப்படுத்துவது என்பது வியக்க வைக்கிறது. சாதாரண விவசாயி, பட்டதாரி, துணிக்கடை ஊழியர், பெட்ரோல் பங்கு காவலாளி, பத்திரிகையாளர், திரைப்படத்துறையில் இணை இயக்குனர்.
மரியாதைக்குரிய அன்னியார் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு தமிழ்ச்சுடர் தங்க பொற்காசினை மரியாதைக்குரிய நெல்லை முபாரக் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். விருதாளர்களோடு சேர்ந்து குரூப் போட்டோ.
கேப்டன் எப்பொழுதுமே இஸ்லாமியர்கள் மீது அவர் அடையாளமாக இந்த விருதிலே நான் கலந்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செஞ்சேன். அவருடைய நண்பர்கள் எல்லாம் அலிகான், மன்சூர் அலிகான், எல்லா வில்லன்களும் கேப்டன் அறிமுகப்படுத்திய நிறைய இஸ்லாமியர்கள். அவருடைய நட்பு வட்டாரம் எல்லாமே நீங்க பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களை சேர்ந்தவர்கள் தான். திருப்பூரை சேர்ந்த அண்ணன் அ- அக்பர் அவர்களாகட்டும், லிசோபாய் ஆகட்டும், இன்றைக்கு என்னுடன் இந்த விழாவிலே பங்கேற்க வந்திருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிர்வாகிகள் அப்பாஸ் முதல் கொண்டு எல்லாருமே இன்னைக்கு வந்து SDPI கட்சியினுடைய இஸ்லாமியர் பங் விழாவில் பங்கேற்க கேப்டன் வந்து அவர்கள் மீது வைத்த பற்று தான் காரணம். என்னை சார்பாக இஸ்லாமியர்களுக்கும் கேப்டனுக்கும் அந்த நட்பின் ஒரு இலக்கணமாக பொக்கிஷம் மாதிரி அந்த மோதிரத்தை நான் பாதுகாத்து வருகிறேன். SDPI கட்சியில இன்னைக்கு சகோதரர் முபாரக் அவர்கள் தேர்தலிலே போட்டியிட்ட போது திண்டுக்கல் தொகுதியிலே அவருக்காக நான் போய் பிரச்சாரம் செய்தேன். இது கூட்டணிக்காக மட்டும் கிடையாது, அங்க கொண்ட பற்றின் அடையாளமாக இந்த விழாவில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். இந்த விழாவில் கலந்து கொள்ள இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் கொடுத்திருக்கிற அந்த கோட், பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை.
அவருடைய வசனம் ஒவ்வொன்றும் சமூக நல்லிணக்கத்தையும் சமுதாயத்தை மேம்படுத்துவதையும் ஊழலை ஒழிப்பதிலும், இப்ப சகோதரி பேசுனது மாதிரி இன்னைக்கு கொள்ளை களமாக மாறி இருக்கக்கூடிய தமிழகத்தை மாற்றக்கூடிய வகையில அவருடைய பேச்சுகளும் அரசியலும் இருந்தது. அவருக்கு இந்த விருதை வழங்கிய SDPI கட்சிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சரி, நான் அண்ணன் முபாரக் அண்ணன் அவர்களை எங்கு சந்திச்சேன்னு நான் சொல்ல விரும்புறேன். அவரை சந்தித்தது திண்டுக்கல்லில் சந்தித்தேன். சந்தித்த பொழுது என்னுடைய உடன் பிறந்த சகோதரருக்கு நான் பணியாற்றுவது போல பணியாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தை எனக்குள்ள விதைத்தவர் தான் முபாரக் அண்ணன் அவர்கள். நான் தேர்தலுக்காக பிரச்சாரத்துக்கு போயிருந்தேன். அப்ப அனைவராலும் நேசிக்கப்படக்கூடிய, நேசிக்கிறதுனா ஒரு எல்லை இருக்கணும்ல, எல்லை கடந்த பாசத்தை பொழியக்கூடிய இடமாக அந்த தேர்தல் பிரச்சார களம் இருந்ததை நான் கண்கூடாக பார்த்தேன். மாமன் மச்சான் உறவுகளை கூறி ஒவ்வொரு நபரும் எந்த எந்த நபர்கிட்டயுமே நாம வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு ஆர்டிபிஷியல்னு சொல்லுவாங்க, ஒரு செயற்கைத்தனத்தையே பார்க்க முடியவில்லை. உள்ளுணர்வோடு உள்ளார்ந்து நம் குடும்ப உறுப்பினர் போன்ற ஒரு களத்தை நான் திண்டுக்கல்லில் பார்த்தேன்.
சொல்வான், தன்னையே எரித்து தனலாக எரிந்து இருட்டும் உலகத்துக்கு தானே நெருப்பாகி வெளிச்சத்தை தந்தான் அல்லவா அந்த பாரதி சொல்வான், தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்து விடுவோம் என்று சொல்வான். ஆக அதனுடைய சித்தாந்தத்தை தான் இவர்கள் வைத்திருக்கிறார். அந்த பாரதி கூட வீரமிக்க அச்சமில்லாத தன்மைக்கு சொந்தக்காரனாக திகழ்ந்தான். எவ்வாறு என்று கேட்டால் நண்பர்களே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வான் இடிந்து வீழுகின்ற போதிலும், உச்சி மீது வான் இடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை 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 என்று சொன்னவன் பாரதி.
சொன்னபடி வாழ்ந்தானா? வாழ்ந்தான். தன்னுடைய மனைவி செல்லம்மாளை அழைத்து கொண்டு மிருக காட்சிக்கு ஒரு முறை சென்றான். எல்லா மிருகங்களையும் பார்த்து கொண்டே வந்தான். மானை பார்த்தான், மயிலை பார்த்தான், குயிலை பார்த்தான், கொண்டாடினான், குதூகலித்தான். மனைவி இடத்திலே சொல்லி சொல்லி அகமகிழ்ந்தான். அப்படி இருக்கிற போது ஒரு ஒரு இடம் வந்தபோது அந்த கூண்டு திறந்திருந்தது. சிங்கத்துக்கு உணவளித்துக் கொண்டிருந்தார் ஊழியர். பார்த்தார் பாரதி. செல்லம்மாடா செல்லம்மாவிடத்திலே சொன்னான், மனைவி இடத்திலே, சிங்கத்திடம் எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கிறது என்று சொல்லி செல்லம்மாளை அங்கே நிறுத்திவிட்டு அந்த வழியாக நடந்து சென்று ஊழியர் தனியாக வேறு இடத்தில் நின்று கொண்டிருக்கிற போது சிங்கத்தை கட்டி பிடித்து கொண்டான். அவனுக்கு அச்சமில்லை, பயமில்லை. சிங்கத்தை கட்டிப்பிடித்துக் கொண்டு சொன்னான் பாரதி, நீ காட்டு ராசா, நான் கவிராஜா என்று சொன்னான்.
நாம் அந்த உறவுகளை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிதான் உறவுகளை வளர்க்கிற சங்கமமாக எட்டு ஆண்டுகளாக எஸ்டிபிஐ கட்சி இந்த விருதுகளை வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறது. மாறாக இந்த விருதுகளை பெற்று அதன் மூலமாக கட்சிக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்பது அல்ல, மாறாக கர்ம வீரர் காமராஜரை இப்பொழுதும் கூட நம்மால் உருவாக்க முடியும் என்று சொல்லுகிற தலைமைக்கு இந்த இளைய தலைமுறைக்கு ஒரு செய்தியை சொல்வதற்காக புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய வழியிலே நம்மாலும் வாழ முடியும் என்று சொல்லுகிற அந்த செய்தியை இந்த சமூகத்திற்கு சொல்வதாக கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் என்கின்ற பெயரை அரசியலிலே கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் அவர்கள் பெற்றதை போல இன்றைக்கும் நம்மால் அப்படிப்பட்ட நல்ல பெயரை பெறுகிற தலைமுறையை உருவாக்க முடியும் என்று சொல்லுகிற ஒன்பது ஆளுமைகளை இந்த இந்திய தமிழ் சமூகத்திற்கு அறிமுகப்படுத்தி மட்டுமல்ல, இதுபோல் நம்மாலும் செயல்பட முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு தான் இன்றைக்கு இங்கே ஒன்பது ஆளுமைகளுக்கு எஸ்டிபி கட்சி எட்டாவது ஆண்டாக இந்த விருது வழங்குகிற விழாவை வழங்கி விருதை வழங்கி நாம் எல்லாம் இன்றைக்கு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இந்த விழாவினுடைய கதாநாயகர்களாக விருதுகளை பெற்று அமர்க்குரிய ஆளுமைகளுக்கும் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில் நன்றி எறிதலும் இந்த தருணத்தில் சொல்லிக் கொள்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நிறைய விஷயங்களை இந்த விருது வழங்குகிற விழாவில் பேச வேண்டும் என்று சொல்லி வந்தேன். ஆனா எங்க மாமா திண்டுக்கல் ஞாபகத்தை நமக்கு தந்துட்டாரு. திண்டுக்கல்லில் ஏறத்தாழ ஒரு மாத காலமாக களமாடிய அந்த நிகழ்வுகளோடு சேர்ந்து நிறைவு விழாவிலே பேசிய பேச்சுக்களையும் சொல்லிவிட்டார். அன்றைக்கு எந்த அளவிற்கு திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியிலே எஸ்டிபிஐ கட்சி களமாடியது என்பதையெல்லாம் நம் கண் முன்பாக படம் பிடித்து காட்டினார். அதுல ஒரு சில செய்திகளை சுட்டி காட்டினார், தொட்டு காட்டினார். அங்க எங்களுக்கு கிடைத்த வாக்காளர்கள்லாம் எப்படிப்பட்ட வாக்காளர்களாக இருந்தார்கள் என்று சொல்லி காட்டினார். என்கிட்ட பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளவு ஓட்டுகளிலே நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று சொன்னால் இருக்கிறதுலேயே உச்சபட்ச வாக்குகளில் தான் திண்டுக்கல்லிலே நான் வெற்றி பெறுவேன் என்று சொல்லுகிற ஒரு நம்பிக்கை எனக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த திண்டுக்கல்லுடைய எல்லா வாக்காளர் பெருமக்களுக்கும் இருந்தது.